வணக்கம். இன்றைய பயனுள்ள குறிப்புகள் பகுதியில் ஒரு ஆன்மீக தகவல் பார்க்கலாம். என்னென்னா அன்னதானம், அன்னதானத்தின் சிறப்பு, அதை பற்றி பார்க்க போகிறோம். தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு மனுஷங்க கிட்ட ஒருத்தவங்க கிட்ட நம்ம என்னத்தை கொடுத்தனோம்னாலும் பொன், பொருள், ஆடை, ஆபரணம் இல்லை எந்த ஒரு திங்ஸாக இருந்தாலும் கொடுத்தோம்னா போதும்னு சொல்ல மாட்டாங்க, வேணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் நாம் சாதம் கொடுத்தோம்னா, அன்னதானம் போடும் போது மட்டும் அவங்க வயிறு நிறைஞ்சிருச்சுன்னா போதும்னு சொல்லிடுவாங்க. அவங்க போதும் போதும்னு சொல்கிறது தான் நமக்கு தேவையான பொருள் போதும் போதுங்கிற அளவுக்கு கிடைக்குமாமா. அதனால தான் தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்கிறாங்க. இந்த அன்னதானம் செய்யும் போது நம்ம முழு மனதோட திருப்தியாக செய்யணுங்கிற ஒரு ஆர்வத்தோடு தான் கொடுக்கணும். ஒரு கட்டாயத்தின் பேரில் ஒரு செய்யணுமே அப்படிங்கிறதுக்காக செய்யாமல் முழு மனதோட முழு திருப்தியோட நம்ம செய்யணும். அன்னதானம் செய்கிறவங்க அவங்க வந்துட்டு சாப்பிடாம விரதம் இருந்து அன்னதானம் செய்கிற போ யார் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு நம்ம குடும்பத்தோடு வந்துட்டு அன்னதானம் போடணும். அதை முடிஞ்ச வரைக்கும் நம்ம கைகளாலேயே பரிமாறணுங்கிறது தான் ரொம்ப சிறப்பான அளவு. ரொம்ப பெரிய அளவில் பண்ணணும், அப்படியே ஐநூறு பேர்த்துக்கு ஆயிரம் பேர்த்துக்கு போடணும் அப்படிங்கிறது இல்லாமல் நம்மளோட சக்திக்கு தகுந்த அளவுக்கு நாம் சிறிய அளவிலேயே கூட செய்யலாம். ஆனால் ஒரு முறையாக ப்ராப்பராக பிளான் பண்ணி செய்யணும். அன்னதானத்தை கூப்பிட்டுட்டு அது சரியாக க வழிகாட்டுதல் இல்லாமல் நம்ம பண்ணக்கூடாது. இப்போ தைப்பூசத்துக்கெல்லாம் வந் பழனிக்கு பல லட்சம் பக்தர்கள் போவாங்க நடைபயணமாக. ஆனால் அவங்க நடந்து போகிற வழியிலெல்லாம் அங்கங்கே தண்ணீர் பந்தல் வச்சு நீர் பந்தல் வச்சு நீர் மோர் கலந்து கொடுப்பாங்க. இல்லை ஒரு பால், பழம், பிஸ்கெட்டு, சாக்லேட்டு, லட்டு இந்த மாதிரி கூட கொடுப்பாங்க. இதெல்லாம் புண்ணியத்தை சேர்த்ததுக்கு தான். இப்போ நம்ம வீட்டில் சிறப்பு விழாக்கள், பிறந்த நாள், கல்யாண நாள் இந்த மாதிரி வரும்போதோ இல்லை வந்துட்டு சிறப்பான விரத நாட்கள்லையோ ஏதோ ஒரு நாளில் அட்லீஸ்ட் வாரம் ஒருத்தங்களுக்கு, இல்லை மாதம் ஒரு ஒருத்தங்களுக்கு, இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை அன்னதானம் இந்த மாதிரியாவது செய்யலாம். அன்போடு கருணையோடும் மனிதாபிமானத்தோடையும் செய்கிற அன்னதானம் வந்து நம்மளுக்கு அடுத்த பிறவி வரைக்கும் பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, ஒரு மீனுக்கு பொறி வாங்கி போடுறது, யானைக்கு கரும்பு கொடுக்கறது, பசுவுக்கு கீரை பழம் கொடுக்கறது, பருத்தி கொட்டை கொடுக்கறது, இந்த எறும்புகளுக்கு வந்து பச்சரிசி மா மாவு போடுறது, இந்த மாதிரி இது எல்லாமே கூட அன்னதானத்தில் தான் செய்கிறோம். நாய்க்குட்டிக்கு சாப்பாடு வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன இதுவுமே இதெல்லாமே கூட அன்னதானத்தில் தான் செய்கிறோம். இந்த அன்னதானம் செய்யும் போது நமக்கு வந்துட்டு பசிப்பிணி வராமல் நம்மளே வந்து அந்த அன்னபூரணி அம்மாள் காப்பாள் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. நன்றி.